பதினொன்று மணி ஆயிடுச்சு. பசி வேறு எடுத்துக்கிச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனால் கிச்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு மட்டும்தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. குழம்பு எதுவுமே இல்லை. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஃபுட்டு என்னன்னு தெரியும். ஸோ நல்லா சூடாக இருக்கக்கூடிய சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். நமக்கு மட்டும் பசி எடுக்கல, ஸோ நம்ம பசங்களுக்கும் பசி எடுத்துக்கிச்சு. சரி வாங்க உங்களுக்கு பால் ஊற்றுறேன். நம்ம வீட்டில் நமக்கு ஒரு சோறு பூனைக்கு ஒரு சோறுலாம் இல்லைங்க, எல்லாத்துக்குமே ஒரு சோறு தான். ஏன்னா இதுவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் தான். சாப்பாட்டில் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மர செக்கா செக்கில் ஆட்டினா நல்ல எண்ணெய். ஆரம்பிக்கலாமா? நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ குழம்பு இல்லை, வீட்டில் குழம்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கிறதுக்கான ஒரு டிஷ்ஷு தான் இது. ஸோ இந்த டிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா சம்திங் சம்திங்னு சொல்லிட்டு நம்ம ஜெயம் ரவி கூட ஒரு மூவியில் நடிச்சிருக்கக்கூடிய படத்தில் கூட வந்து இந்த மிளகா சாப்பாடு சாப்பிட்ருப்பாரு. ஸோ அதே போல் தான் இந்த ஃபுட்டு வந்து நமக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துட்டு சாப்பிட்டோமா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.